Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம winxclass academy சார்பாக group 4க்கு வந்து நம்ம test batch வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. நிறைய நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 8/2/2024 பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் வந்து நடக்குது. ஸோ இந்த டாபிக் டெஸ்ட் 1க்கு நீங்கள் தமிழுக்கு என்ன படிக்கணும், மேக்ஸ்க்கு என்ன படிக்கணும், ஜிகேக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஏற்கனவே test batch ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னா வீடியோ முழுமையாக பார்த்துட்டு 8ஆம் தேதி தேர்வுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய பாடங்கள்லாம் படிச்சுட்டு வந்து முழுமையாக ரெடி ஆகிட்டு அந்த தேர்வை நல்லா அட்டன் பண்ணுங்க. முதல் முறையாக இப்போ தான் வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் தான் நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த டாபிக் டெஸ்ட் 1 அந்த டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில் நான் சொல்லிடுறேன். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ நம்ம வந்து ஒரு 120 நாளுக்கான ஸ்டடி பிளான் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த 120 நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு 2 நாள் லீவ். சப்போஸ் நீங்கள் பார்ட் டைமாக படிக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த 2 நாள் லீவில் படிச்சுட்டு மூணாவது நாள் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். மொத்தம் 120 நாட்கள் 40 தேர்வுகள் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். 40 டெஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குது, ரைட்டா? 40 தேர்வுகள் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், ரைட்டா? இது இல்லாமல் செல்ஃபாக டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு ஒரு 5000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து கொஷின் பேங்கை நான் கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட 11,000 கேள்விகள் வந்து நீங்கள் படித்து டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி இருக்கும், ரைட்டா? 40 தேர்வுகளுக்கு 6000 கொஷின். இது இல்லாமல் கொஷின் வித் ஆன்சரோட நான் கொடுத்துட்றேன். அதுவும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் படித்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. பட் இருந்தாலும் ஸ்பெஷல் ஆஃபரில் உங்களுக்கு 999 சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அதிரடி ஆஃபர்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் 800 ரூபா. இது வெறும் டெஸ்ட் பேட்சுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நியூ syllabus படி நம்ம syllabus முழுமையாக கவர் ஆகிற மாதிரி யூனிட் வைஸ் study material வந்து நம்ம கொடுத்துருவோம். பொது அறிவுக்கு தமிழுக்கும் நியூ புக்கை பேஸ் பண்ணி 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு நியூ புக்குக்கான நோட்ஸ் கொடுத்துருவேன். கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் கொடுத்துருவேன். மேக்ஸுக்கு 1000 கொஸ்டினுக்கான நோட்ஸ் கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சுக்கு டெஸ்ட் வைக்கிறது மட்டும் இல்லாமல் மேக்ஸுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான அந்த மேக்ஸுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம test batch வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே ஒரு பாதி 50% syllabus கவர் பண்ணவங்களுக்கும் சரி, இல்லை 100% நான் படித்து முடிச்சுட்டா ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாலும் நம்ம test batch எல்லாத்துக்குமே காமனாக இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம், ரைட்டா? சப்போஸ் நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நான் 2 நம்பர் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் நான் கொடுக்குறேன், ரைட்டா? ஸோ இங்கே கூட நம்பர் இருக்குது, பட் உங்களுக்கு அது சரியாக தெரியுதா எனக்கு தெரியல. 8012781561, அப்படி இல்லைன்னா 9344556362. இந்த 2 நம்பர் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ, டெலிகிராமில் மெசேஜ் பண்ணியோ, அல்லது கால் பண்ணியோ நீங்கள் மேற்கொண்டு விவரங்கள் வந்து கேட்டுட்டு நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் test batch சம்மந்தமாக ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், டீட்டெயிலான வீடியோ போட்டுட்டேன். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்டடி பிளான் இருக்கும் இல்லையா, அதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணி டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துட்டு நீங்கள் கடைசி தேதி 8ஆம் தேதி, 8ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நம்ம வைக்க போகிறோம். 8ஆம் தேதி தான் கடைசி தேதி. அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த வீடியோ இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணோம்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்? ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 5ஆம் தேதி, அதாவது நேற்றே வந்து உங்களுக்கு வந்து study material வந்து நான் கொடுத்துட்டேன், ரைட்டா? ஸோ நேற்றே வந்து உங்களுக்கு வந்து study material வந்து நான் கொடுத்துட்டேன். பிப்ரவரி 5லேயே உங்களுக்கு வந்து நோட்ஸ் வந்து கொடுத்துட்டேன். ஸோ 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி நீங்கள் 3 நாள் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க, ரைட்டா? ஸோ study material இருக்குது. இப்போ இந்த டாபிக் டெஸ்ட் 1க்கு என்ன படிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் புதிய புத்தகம் இயல் 1, இயல் 2, இயல் 3, ரைட்டா? ஃபஸ்ட்டு 3 இயல் படிக்கணும். இப்போ 6ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு டேர்ம் புக்கில் 3 இயல் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 இயல் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ இது யாரும் மோஸ்ட் ஆஃப் டவுட் கேட்குறதே இல்லை. அதனால் தமிழுக்கு 3 இயல் படித்தா போதும். நம்ம வந்து கிளாஸ் வைஸ் தான் வந்து படிக்க போகிறோம், ரைட்டா? ஸோ அதெல்லாம் வேர் டு ஸ்டடிலாம் நீங்கள் தேட வேண்டியதில்லை, கண்ணை மூடிட்டு நீங்கள் படிக்கலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி கணக்கை வந்து நீங்கள் படிக்கணும், ரைட்டா? இது நம்ம 1000 கொஸ்டின் ஒரு கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அதுலேயே உங்களுக்கு தனி வட்டி கணக்குகள் இருக்கும், அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ இது வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி கணக்கு மட்டும் தான் 8ஆம் தேதி வந்து டெஸ்ட் இருக்குது, ரைட்டா? சரி, ஓகே. இப்போ தமிழ் மேக்ஸ் நான் சொல்லிட்டு ஜிகேக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜிகே தான் என்ன படிக்கிறதுன்னு தெரியல சார் அப்படின்றீங்க. நம்ம ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்ம syllabus வைஸை தான் படிக்கிறோம், கிளாஸ் வைஸை படிக்கல. syllabus வந்து எங்கே கவர் ஆகுதோ அப்படி தான் நம்ம படிப்போம். தமிழுக்கு அப்படி கிடையாது, அப்படியே கிளாஸ் வைஸ் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருப்போம், ரைட்டா? சரி, இப்போ பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவரி, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம், அதுக்கப்புறம் குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி இதான் வந்து பாலிட்டிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு சொல்லியிருக்கோம், ரைட்டா? இப்போ இந்த டாபிக் இருக்குது, ஓகே. இந்த டாபிக் பள்ளி பாடப்புத்தகத்தில் எங்கே கவர் ஆகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ இந்த பள்ளி பாடப்புத்தகத்தில் கவர் ஆகக்கூடிய இந்த லெசன் எல்லாமே பள்ளி பாடப்புத்தகம் கட் பண்ணி கட் பண்ணி இந்த டாபிக் டெஸ்ட்டுக்கு தேவையானது எல்லாமே மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். test batch ஜாயின் பண்ணிங்கன்னா ஸ்கூல் புக்கு இல்லைனா கூட நான் கொடுத்த அந்த கட் பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா, டாபிக் டெஸ்ட் 1க்கு இந்த லெசன் எல்லாம் சேர்த்து அந்த பிடிஎஃப்ல நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நோட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வரைக்கும் படிக்கணுன்றதும் நான் குரூப்பில் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த பேஜ் வரைக்கும் நீங்கள் படித்தா போதுமானது, ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னாலே பாலிட்டியில் நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் 6th இருக்கும், செகண்ட் டேர்மில். 10th நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி சிவிக்ஸ் பகுதியில், குடிமியல் பகுதியில் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. 12th இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ இந்த 3 லெசன் வந்து நீங்கள் படிக்கணும். அரசியலமைப்பு முகவரை சார்ந்து எங்கே இருக்குது அப்படின்னா 7th பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்மில் சமத்துவம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். 8th பார்த்தீங்கன்னா சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி 2 பாடம் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 பாடம் படிக்கணும். ஸோ அடுத்தது அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் படிச்சீங்க இல்லையா 12th இந்திய அரசியலமைப்பு, அதே பாடம் மறுபடியும் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ அதனால் இங்கே படிச்சிட்டாலே இந்த டாபிக் வந்து நீங்கள் படித்த மாதிரி தான், ரைட்டா? அதனால் இதை வந்து இன்னொரு டைம் படிக்க வேண்டியது இல்லை. ஸோ இது இந்த 12th இந்திய அரசியலமைப்புன்ற அந்த பாடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டாபிக் வந்து கவர் பண்ணுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? அடுத்தது ஒன்றிய, மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் கொடுத்துருக்காங்க. 7th பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் டேர்மில் மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும், 10th மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும், இன்னொன்று நடுவண் அரசு அல்லது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும், ரைட்டா? ஸோ மத்திய அரசுன்னு ஒரு பாடம் படிக்கணும், அதை நான் கீழே கொடுத்துருப்பேன், அதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், ரைட்டா? ஸோ இந்த டாபிக்கு இந்த 2 லெசன் படித்தா போதும். ஸோ அடுத்தது பாருங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8th first டேர்மில் குடிமக்களும் குடியுரிமையும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடம் நீங்கள் படிக்கணும். 10th பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லி உங்களுக்கு பாடம் இருக்கும். இந்த பாடம் ஏற்கனவே நான் கொடுத்துருப்பேன், ரைட்டா? ஸோ இந்த பாடம் வந்து நீங்கள் 10th இந்திய அரசியலமைப்பு, இது வந்து நிறைய டாபிக் வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான லெசனே சொல்லலாம். ஸோ இந்த பாடமும் நீங்கள் படிக்கணும், ரைட்டா? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 10th மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்குது, இன்னொன்று நடுவண் அரசு அல்லது மத்திய அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடமும் நீங்கள் படிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உள்ள அந்த நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும், ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் 12th ஆட்சித்துறை அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அதே 12th polity புக்கில் இந்தியாவில் நிர்வாக அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 10th, அதுக்கப்புறம் +2, 10th +2, இதில் நிறைய பாடங்கள் வந்து கவர் ஆகுது. 12th ஒரு 2-3 பாடம் தான். ஆட்சித்துறை, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, அப்புறம் இந்த இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லி ஒரு 3 பாடம் தான் இருக்கும். மீதி எல்லாமே லோயர் கிளாஸ் தான். 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு இப்படி தான் நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோயர் கிளாஸ்லாம் படிச்சிருங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த லெசன் எல்லாமே படித்து முடிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் 12th இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லக்கூடிய இதுதான் ஃபஸ்ட்டு பாடமாகவே இருக்கும்னு நினைக்கிறேன் பாலிட்டியில் இந்த பாடம். அதுக்கப்புறம் ஆட்சித்துறை, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, 12th 3 பாடங்கள் படிக்கணும். சார் 12th படிக்கணுமா சார், நான் 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் சார் படிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக வந்து பாலிட்டி ஆகட்டும், ஹிஸ்ட்ரி ஆகட்டும், அதை எல்லாமே நீங்கள் +1 +2 வரைக்குமே நீங்கள் படிக்கணும், ரைட்டா? ஒருவேளை நீங்கள் வந்து சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா அப் டு 10th வரைக்கும் போதும், ரைட்டா? மேக்ஸ் படிக்கிறீங்கன்னா அப் டு 10th வரைக்கும் போதும். பட் ஆனால் ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கும் எக்கனாமிக்ஸ், அதான் எக்கனாமிக்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த 3 யூனிட்டுக்குமே கண்டிப்பாக நீங்கள் வந்து +1 +2 syllabus வைஸாக கவர் ஆகக்கூடிய அந்த லெசனை மட்டும் நீங்கள் படிக்கணும். ஸோ அதனால் 12th ஒரு 3 பாடங்கள் கொடுத்துருக்கேன், அது வந்து நீங்கள் சேர்த்து வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லோயர் கிளாஸ் படித்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் +2 படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் அதே கண்டென்ட் தான் ரிப்பீட் ஆகும், உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். 6ஆம் வகுப்பில் புது புத்தகம் இயல் 1, இயல் 2, இயல் 3, மொத்தம் 3 இயல் படிக்கணும். மேக்ஸில் தனி வட்டி மட்டும் படிக்கணும். ஜிகேல இப்போ தான் சொன்னேன் என்னென்ன டாபிக் படிக்கணும், என்னென்ன அது எங்கே கவர் ஆகுது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து 8ஆம் தேதி தேர்வுக்கு நீங்கள் படிக்க வேண்டியது. ஸோ கிளியர் ஆகிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு இன்னும் வந்து 2 டேஸ் வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ 8ஆம் தேதி தேர்வுக்கு முழுமையாக வந்து நீங்கள் ரெடி ஆகிட்டு அந்த தேர்வை வந்து எழுதணும், ரைட்டா? நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ நீங்கள் எந்த அகாடமியை ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ பார்த்தா கூட போதும், ரைட்டா? நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த test batch எந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட், நீங்கள் எந்த அளவுக்கு அதை படித்து எழுதணும் அப்படின்றது நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா என்ன தான் நம்ம படித்தாலும் அதை ஒரு டெஸ்ட்டை எழுதி பார்க்கும்போது தான் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், நமக்கு என்ன தெரியல, நம்ம எதில் வீக்னஸாக இருக்கோம், நம்ம இன்னும் என்ன படிக்கணும், நம்ம எதில் வந்து சரியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்றது தெரியும் ஒரு டெஸ்ட் எழுதும்போது தான். அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நம்ம நல்லா படித்து எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது சில கேள்விக்கு விடை தெரியல அப்படின்னா அந்த கேள்வி எந்த பகுதியில் இருக்குது, அதுக்கு ஏன் நம்மளால் விடை கொடுக்க முடியல, எப்படி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு மீண்டும் அந்த பாடத்தை, சப்போஸ் ஒரு பாடத்தில் வந்து ரெண்டு கொஷின் கேட்டிருக்கேன், அந்த ரெண்டு கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியலனா மீண்டும் அந்த பாடத்தை என்ன பண்ணணும், ஒரு முறை படிச்சுட்டு ஓ இந்த கேள்வி இந்த பகுதியில் இருக்குது, நம்ம இதை வந்து சரியாக படிக்கல அப்படின்றத தெரிஞ்சுட்டு மீண்டும் நீங்கள் படிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து படிச்சுட்டு எழுதணும். எழுதி முடிச்சுட்டு சரி எதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியாத பகுதிகளாக இருக்கோ, எதெல்லாம் வந்து நீங்கள் படித்த பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு உங்களுக்கு பதில் கொடுக்க முடியாமல் நீங்கள் தடுமாறினீங்களோ அதை மீண்டும் ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணி நீங்கள் படித்து மறுபடியும் அதை மனசில் வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த பாடம் வந்து முழுமையாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஸோ குரூப் 4ல் உங்களுக்கு ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச்ன்றது படித்து எழுதுகிறவங்களுக்கு தான் அது ஒர்த்தாக இருக்குமா இல்லையா? நீங்கள் அரைக்குறையாக படிச்சுட்டு எழுதுனாலும் சரி, அது அல்ல எழுதி முடிச்சுட்டு நம்ம விடை கொடுக்காத கேள்விகள் எது, அதை நம்ம ஏன் வந்து நம்மளால் வந்து விடை கொடுக்க முடியல, ஏன் ஆன்சர் பண்ண முடியல, நம்ம எங்கே வந்து கோட்டை விட்டோம் அப்படின்றத அனலைஸ் பண்ணாமல் விட்டாலும் சரி. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் செய்யலை அப்படின்னா எந்த ஒரு டெஸ்ட் பேட்சுமே உங்களுக்கு வந்து முழுமையான பயன் வந்து கொடுக்காது. ஸோ டெஸ்ட் பேட்சோட நோக்கம் படிச்சுட்டு எழுதணும், எழுதிட்டு நம்மளுடைய வீக்னஸ் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதை அனலைஸ் பண்ணிட்டு மீண்டும் ஒரு டைம் வந்து நீங்கள் படிக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சாலே, இந்த ரெண்டு விஷயம் சரியாக நீங்கள் செஞ்சாலே கண்டிப்பாக வந்து குரூப் 4ல் நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க, ரைட்டா? சரிப்பா, நான் ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நமக்கு ப்ரைவேட்டாக உங்களுக்கு நம்ம அகாடமியோட நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் ஏதாவது போட்டால் கூட நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன், ரைட்டா? ஸோ நன்றி, வணக்கம்.